போதும், நிறுத்து என்று ஸ்னேகா கீழே அடிபட்டு எழுந்திருக்க முடியாமல் விழுந்து கிடந்த பிரதாபை தூக்கினாள். அப்பொழுது ஸ்னேகாவை பார்த்த மொட்டை தலை ரவுடி ராக்கி, மச்சான், இந்த பொண்ணு தாண்டா அது, அவளை விடாதடா, என்னை கடிச்சு வச்சது மட்டும் இல்லாம ஆளை வச்சு வேற அடிக்க விட்டா என்ற மொட்டை தலை ரவுடி கோபத்தில் ஆக்ரோஷமாக கத்தினான். இப்பவே உங்க எல்லாரையும் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றேன் என்ற ஸ்னேகா வேகமாக தன்னுடைய பர்சிலிருந்து செல்போனை எடுத்தாள். அவள் போலீசுக்கு டயல் செய்வதற்கு முன்னே அவளுடைய போன் சுவற்றில் முட்டி கீழே விழுந்து சிதறியது. இது எல்லாம் ஒரு செகண்டில் நடந்து முடிந்துவிட்டது. கண்ணை மூடி திறப்பதற்குள் தன்னுடைய செல்போன் பறந்து போய் தரையில் சிதறி கிடந்ததை பார்த்த ஸ்னேகா அதிர்ச்சியில் உறைந்து போனாள். யாருக்கிட்ட வந்து போலீஸுக்கு போன் பண்ண போறேன்னு சொல்ற என்று ஸ்னேகாவின் அருகில் நின்றிருந்த மகேஸ்வரனின் அடியாள் பேசினான். சீக்கிரம் அவளை நம்ம இடத்துக்கு இழுத்துட்டு போங்க. என்னோட மச்சான் ராக்கி ஆசைப்பட்டதை நான் என்னைக்கும் கொடுக்காம விட்டதில்ல என மகேஸ்வரன் கூறிய அடுத்த நொடியே நாலைந்து ரவுடிகள் ஸ்னேகாவின் கையை பிடித்தனர். அப்பொழுது, மரியாதையா அவளை விட்டுட்டு இங்கிருந்து போயிடுங்க என்று பிரீத்தியின் குரல் கேட்டது. பிரீத்தியை பார்த்த மொட்டை தலை ரவுடி, மச்சான், ஒரே கல்லுல ரெண்டு மாங்காடா என்று மகேஸ்வரனை பார்த்து சிரித்தான். திடீரென்று மகேஸ்வரனின் முகம் மாறியது. பிரீத்தியையும் அவளுக்கு பின்னால் அமைதியாக நின்றிருந்த சூர்யாவையும் பார்த்த மகேஸ்வரனின் அடிவயிறு கலக்க ஆரம்பித்தது. அவனுக்கு பயத்தில் வேர்க்கத் தொடங்கியது. பேசுவதற்கு வார்த்தைகள் கூட வரவில்லை. சிங்கத்தோட குகையிலேயே மாட்டிக்கிட்டோமே என்று பயந்தான். இவர்களுக்கும் சூர்யாவிற்கும் சம்பந்தம் இருக்கும் என்று அவன் நினைத்து கூட பார்க்கவில்லை. ஸ்னேகாவையும் பிரீத்தியையும் இழுத்துக்கொண்டு நம்முடைய கேபினுக்கு செல்லுங்கள் என்று மொட்டை தலை ரவுடி அடியாட்களுக்கு கட்டளையிட்டான். அதை கேட்ட மகேஸ்வரன் வேகமாக மொட்டை தலை ரவுடியை எட்டி உதைத்தான். ஒரு நிமிடத்திற்கு முன்பு வரை தன்னுடைய நண்பன் ராக்கி கேட்ட எதையும் செய்யாமல் விடமாட்டேன் என்றான். ஆனால் இப்பொழுது அவன் இப்படி நடந்து கொள்வது சூர்யாவை தவிர அங்கிருந்த யாருக்கும் புரியவில்லை. என்ன தைரியம் இருந்தா பிரீத்தி மேடத்தையே இழுத்துட்டு போக சொல்லுவ, அவங்க யார் தெரியுமா என்று மகேஸ்வரன் மேலும் ராக்கியை கண்முன் தெரியாமல் அடித்தான். பிரீத்தியின் முன் பயந்து கொண்டே மகேஸ்வரன் நிற்பது அங்கிருந்த யாருக்கும் எதுவும் புரியவில்லை. அதைவிட மகேஸ்வரன் இப்படி நடந்து கொள்வது பிரீத்திக்கு அதிர்ச்சியாக இருந்தது. சூர்யாதான் பிரீத்தியை காப்பாற்றினான் என்ற ஒரு விஷயம் வெளியில் தெரிய வந்தால் அவனுடைய மற்றொரு கையும் போய்விடும் என்ற பயம் அவனுக்குள் இருந்தது. அதனால் சூர்யாவை அவன் தெரிந்ததைப் போலவே காட்டிக்கொள்ளவில்லை. பிரீத்தி மேடம், நீங்க இங்க இருக்கிறது தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா இந்த பக்கமே தலை வச்சு கூட படுத்திருக்க மாட்டோம். என் ஃப்ரெண்டு தெரியாம தப்பு பண்ணிட்டான், அவனை மன்னிச்சு விட்டுருங்க. அவனுக்கு பதிலா நான் உங்க காலில் விழுறேன் என்ற மகேஸ்வரன் பிரீத்தியின் காலில் விழுந்தான். தன் அருகே நின்றிருந்த மொட்டை தலை ரவுடி ராக்கியின் காலை பிடித்து இழுத்து பிரீத்தியிடம் மன்னிப்பு கேட்க வைத்தான். அதுவரை விளையாட்டுக்காக தான் மகேஸ்வரன் இப்படி செய்கிறான் என்று நினைத்துக் கொண்டிருந்தவர்களுக்கு இது அதிர்ச்சியாக இருந்தது. நேஹா ஒன்றும் புரியாமல் பிரீத்தியை பார்த்து கொண்டு நின்றிருந்தாள். கீழே அடிபட்டு விழுந்து கிடந்த பிரதாபும் இன்பாவும் அதிர்ச்சியில் தங்களுடைய வாயை பிளந்து கொண்டு பார்த்தார்கள். பிரீத்தி இவ்வளவு பெரிய ஆள் என்று முன்பே தெரிந்திருந்தால் தேவையில்லாமல் இந்த வீண் வம்பிற்கு சென்றிருக்கவே மாட்டேன் என்று பிரதாப் நினைத்தான்.
பிரீத்தி மேடம், உங்க ஃப்ரெண்ட்ஸ் அடிச்சது மட்டும் இல்லாம இந்த கேபினையும் உடைச்சிட்டோம். அதுக்கு காம்பன்சேட் பண்றோம். இன்னும் வேற ஏதாவது பண்ணணும்னா சொல்லுங்க, நாங்க அதையும் பண்றோம் என்ற மகேஸ்வரன் தன் அடியாட்களை கூட்டிக் கொண்டு அங்கிருந்து வேகமாக கிளம்பினான். அவர்கள் செல்லும் வரை காத்திருந்த ஸ்னேகா, பிரீத்தி, மகேஸ்வரன் ஏன் இப்படி நடந்துக்கிறான்? உனக்கும் அவங்களுக்கும் என்ன சம்பந்தம்? என்ன நடக்குது இங்க? சிறிது நாட்களுக்கு முன் மகேஸ்வரன் தன்னிடம் தவறாக நடந்து கொள்ள முயற்சித்ததையும் அப்பொழுது சரியான நேரத்தில் போலீஸ் வந்து அவளை காப்பாற்றிவிட்ட கதையும் ஸ்னேகாவிடம் கூறினாள். இதுல உனக்கு எதுவும் சம்பந்தம் இருக்கா? உனக்கு அவனை முன்னாடியே தெரியுமா என ஸ்னேகா சந்தேகத்துடன் சூர்யாவை பார்த்து கேட்டாள். உள்ளுக்குள் சூர்யாவிற்கும் இந்த விஷயத்தில் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கிறது என்று லேசான சந்தேகம் ஸ்னேகாவிற்கு இருந்து கொண்டே இருந்தது. என்ன காமெடி பண்ற? எனக்கு எப்படி அவனை தெரியும்? நான் ஒரு சாதாரண பிஏ, அதுவும் வீட்டோட மாப்பிள்ளைக்கு அவன் கூட என்ன வேலை என்று சூர்யா தன்னுடைய தலையை தெரியாது என்று ஆட்டிக்கொண்டே அப்பாவியாக முகத்தை வைத்து பேசினான். நிஜமாதான் சொல்றியா என்று ஸ்னேகா ஒரு ஸ்கூல் டீச்சர் தன்னுடைய மாணவனை மிரட்டுவது போல கேட்டாள். அவள் முகம் முழுவதும் சந்தேகத்தில் நிரம்பியிருந்தது. இப்படி என்ன முறைச்சி பார்த்தாலும் அதுதான் உண்மை. உனக்கு டவுட்டா இருந்தா வேணும்னா அந்த ரவுடிக்கிட்டேயே போய் கேளு என்று மீண்டும் அப்பாவித்தனமாக தன் முகத்தை வைத்துக் கொண்டான் சூர்யா. கண்டிப்பாக மகேஸ்வரன் சூர்யாவை தெரியும் என்று கூறமாட்டான். அதை தாண்டி ஒருவேளை சூர்யாவை தெரியும் என்று அவன் கூறினால் அவன் நிலைமை என்ன ஆகும் என்பது அவனுக்கு நன்றாக அறிந்திருந்தது. சூர்யா இருக்கும் பக்கம் கூட அவன் தலை வைத்து படுப்பதற்கு பயப்படுவான். ஏனென்றால் உண்மையான சூர்யாவை பற்றி அவனுக்கு மட்டுமே தெரியும், அங்கிருக்கும் யாருக்கும் தெரியாது. நேஹாவைப் போலவே பிரீத்திக்கும் சூர்யா மேல் லேசாக சந்தேகம் எழுந்தது. ஆனால் அதே சமயம் சூர்யாவுக்கு நிச்சயம் அவனை தெரிந்திருக்க வாய்ப்பில்லை என்றும் தோன்றியது. கண்டிப்பாக சூர்யாவுக்கு ஏதோ தெரிந்திருக்கிறது, அதனால்தான் அவனை அதிகம் அடிக்க வேண்டாம் என்று தடுத்து நிறுத்தியிருக்கிறான். பிரச்சனை வருவதற்கு முன்பே அதை தடுப்பதற்காக தான் சூர்யா அவ்வாறு கூறினான் என்று பிரீத்தி அப்பொழுதுதான் உணர்ந்தாள். அதே சமயம் தன்னுடைய ரவுடிகளை அழைத்து கொண்டு அவசர அவசரமாக வண்டியில் ஏறிக்கொண்டிருந்த மகேஸ்வரனை தடுத்து நிறுத்திய மொட்டை தலை ரவுடி ராக்கி, மச்சான், இது வரைக்கும் நீ என்னை அடிச்சதே கிடையாது. ஆனா அந்த பொண்ணுக்காக நீ என்னை அடிச்சிருக்கன்னா அவ கண்டிப்பா சாதாரண ஆளா இருக்க மாட்டா. யார் அந்த பொண்ணு? உடம்பெல்லாம் காயத்தில் நடக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருந்த மொட்டை தலை ரவுடி ராக்கியை கைத்தாங்களாக அழைத்து கொண்டு வண்டியில் ஏற்றிக் கொண்டிருந்த மகேஸ்வரனை பார்த்து கேட்டான். நான் பயப்படுறது அந்த பொண்ணுக்கு கிடையாது. ஆனா அந்த பொண்ணுக்கு பின்னாடி ஒருத்தன் இருந்தான். அவன் சாதாரணமான ஆள் கிடையாது. மச்சான், என்ன சொல்ற என்ற மொட்டை தலை ரவுடி ராக்கி தன் கைகளை தலையில் வைத்துக் கொண்டு அமர்ந்தான். அப்பேற்பட்ட ஒருத்தனோட மோதி இருந்தா கண்டிப்பா என்னோட உயிரே போயிருக்கும். நல்ல வேளை கடைசி நேரத்துல நீ சாதுரியமா யோசிச்சதுனால நம்ம தப்பிச்சோம் என்று மொட்டை தலை ரவுடி ராக்கி கூறினான். பிரதாபும் இன்பாவும் அருகிலிருந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டார்கள். சிறு காயங்களுடன் எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் இருவரும் தப்பித்தனர். பிரதாபின் மனநிலையை உணர்ந்த ஸ்னேகா அவனுடன் சிறிது நேரம் இருந்துவிட்டு வருவதாக கூறினாள். அதனால் சூர்யாவும் பிரீத்தியும் மட்டும் அங்கிருந்து கிளம்பினர்.
இப்பவே லேட் ஆயிடுச்சு, மழை வேற வர மாதிரி இருக்கு, சீக்கிரம் நம்ம வீட்டுக்கு போனோம், அம்மா தனியா இருப்பாங்க என்ற பிரீத்தி அவசர அவசரமாக காரில் ஏறி அமர்ந்தாள். ஒரு சில மணி நேரத்திற்கு பிறகு ஊட்டியை நெருங்கும் தொலைவில் வண்டி சென்று கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று நின்றது. என்னாச்சு சூர்யா, வண்டி ஏன் நிக்குது? மழை வேற பெய்யுது என்று பிரீத்தி பதற்றத்துடன் சூர்யாவை பார்த்து கேட்டாள். Don't worry, என்னன்னு நான் பாக்குறேன், கொஞ்ச நேரத்துல சரியாயிடும் என்று கூறிக்கொண்டே கார் பேனட்டை ஓபன் செய்து பார்த்தான் சூர்யா. சிறிது நேரத்திற்கு பிறகு வேகமாக காருக்குள் ஓடி வந்து அமர்ந்தான். இரவு நேரத்தில் மைனஸ் டிகிரியில் வெப்பநிலை இருந்தது. அதனுடன் மழையும் சேர்ந்து கொண்டதால் குளிருக்கு பஞ்சமா என்ன? குளிரில் தன் இரு கைகளையும் உரசிக்கொண்டு அதில் வரும் வெப்பத்தை தன் கன்னத்தில் வைத்து சூடேற்றிக் கொண்டிருந்தான். நடுங்கிக் கொண்டே பிரீத்தியிடம் மெக்கானிக்கு கால் செய்திருப்பதாக அதுவரை இங்கே அமர்ந்திருப்போம் என்று சூர்யா கூறினான். சூர்யாவின் உடல் முழுவதும் நினைந்திருந்ததை பிரீத்தி கவனித்தாள். வேகமாக காரில் இருந்த ஹீட்டரை ஆன் செய்வதற்கு சுவிட்சை பல முறை அழுத்தினாள். ஆனால் கார் ரிப்பேர் ஆகியிருந்ததால் காரில் இருந்த ஹீட்டரை கூட அவளால் ஆன் செய்ய முடியாது என்று அப்பொழுதுதான் அவளுக்கு தெரிந்தது. மெக்கானிக் வரும் வரை காத்திருந்தால் உடல் முழுவதும் நினைந்து ஈரத்துணியில் இருக்கும் சூர்யாவிற்கு ஏதாவது ஆகிவிடும். எப்படியாவது வண்டியை ஸ்டார்ட் செய்ய வேண்டும் என்று நினைத்த பிரீத்தி கார் கதவை திறந்து கொண்டு வெளியே இறங்க முயற்சித்தாள். அப்பொழுது பிரீத்தியின் கையை இறுக்கமாக பிடித்து கொண்ட சூர்யா, பிரீத்தி எங்க போற? மெக்கானிக் வருவாங்க, வெளியே போகாத என்ற சூர்யா அவள் கைகளை இறுக்க பற்றிக் கொண்டான். அவன் பேச்சில் சிறு நடுக்கம் தெரிந்தது. சூர்யா சொன்னதை கேட்டு பின் அங்கேயே அமர்ந்தாள். ஆனால் சிறிது நேரத்திலேயே சூர்யாவின் கண்கள் லேசாக சொருக ஆரம்பித்தது. இதை கவனித்த பிரீத்தி வேகமாக சூர்யாவின் கன்னத்தை தொட்டு பார்த்தாள். அவன் உடல் முழுவதும் நெருப்பு போல கொதித்துக் கொண்டிருந்தது. பேசாமல் டாக்ஸி புக் செய்து விடலாம் என்று போனை எடுத்தாள். ஆனால் போனிலும் சிக்னல் இல்லை. இதை தவிர வேறு வழியே இல்லை என்று நினைத்த பிரீத்தி சூர்யாவை இறுக்கமாக அணைத்துக் கொண்டாள். முதன் முதலாக ஒரு பெண்ணின் இறுக்கமான அமைப்பில் மாட்டிக்கொண்ட சூர்யா சட்டென்று கண் விழித்தான்.